அதிக நேரம் என்பது நிச்சயமாக இருக்காது, இருக்கவும் முடியாது. ஏறத்தாழ பயிற்சியுடன் கூடிய மிகச்சிறந்த ஒரு சொற்பொழிவாக, ஒரு சிறந்த அறிவுரையாக நீங்கள் எல்லாம் ஒரு ஒரு மணி நேரத்திற்கு குறையாமல் கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள். அந்த வகையில் வாழ்த்துரை வழங்குகின்ற ஒரு நிலையில் நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த சிறப்பு அழைப்பாளர்களையும் சிறந்த முறையிலே நமக்கு நல்ல பல செய்திகளை அளித்த பெருமக்களை பாராட்டுவதற்கு முன்னால், வாழ்த்துரை வழங்குவதற்கு முன்னால் திருச்சி அறிவாளர் பேரவையின் சார்பாக இந்த மாதத்தில் குறிப்பாக எல்லோருடைய பிறந்த நாளையும் தெரிந்து அவர்கள் எல்லாம் இந்த குழுவின் வாயிலாக வாழ்த்த வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் இந்த ஜூன் மாதத்திலே பிறந்த நமது சான்றோர் பெருமக்கள் வரிசையில் முதலாவதாக நமது அருமை தம்பி பாலு அவர்களும், ராக் பாலு அவர்களையும், அடுத்து நமது பொருளாளராக இருக்கக்கூடிய அருமை சகோதரியார் திருமதி அமுதா ஸ்ரீரங்கன் அவர்களையும், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்துறை பேராசிரியராக இருந்து மதிப்புறு பேராசிரியராக பணியாற்றி வருகின்ற பேராசிரியர் ஐயம்பிள்ளை அவர்களையும், அதைத் தொடர்ந்து அவர்களுக்கு பின்னால் சற்று தாமதமாக வந்தாலும் அறிவாளர் பேரவையில் தொடர்ந்து தனது பங்களிப்பை செய்து வருகின்ற வழக்கறிஞர் பெருந்தகை எனது மதிப்பிற்குரிய அருமை சகோதரியார் கோமதி மங்கை அவர்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து, தொடர்ந்து மாதந்தோறும் அந்தந்த மாதத்திலே பிறந்த சான்றோர் பெருமக்களுக்கு வாழ்த்துரை வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அறிவாளர் பேரவைக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்து, இன்றைய தினம் மகளிர் நலனில் இதயம் காப்போம் என்கின்ற ஒரு தலைப்பை ஏன் நாங்கள் இணைத்து, பொதுவாக மனித நலனில் இதயம் காப்போம் என்று சொன்னாலும் கூட அதிக அளவில் அக்கறை உணர்வோடு குடும்பமாக இருந்தாலும் சரி, சமுதாயமாக இருந்தாலும் சரி, இயக்கமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு துறையிலும் சைலண்டாக அமைதியாக ஒரு ஆணுக்கு பின்னால் என்று சொல்வதை விட ஒரு குடும்பத்தின் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர்கள் யார் என்று நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அந்த வகையில் யார் மிக நலனில் அக்கறை உணர்வோடு செயல்பட வேண்டும். அம்மையார் அவர்கள் குறிப்பிட்டார்கள், அவர்கள் தேசிய தொழில்நுட்ப கழகத்திலே அவர் பேராசிரியராக கட்டிடத்துறையிலே பணியாற்றியிருந்தாலும் கூட மக்கள் நலனில், மனித நலனில், அதுவும் குறிப்பாக மகளிர் நலனில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பாங்கு. அன்பே சிவம் என்று சொன்னார்கள். அன்பு என்று சொன்னால் அம்மா என்று சொல்லக்கூடிய வகையில் அந்த உயிரெழுத்தில் உயிரெழுத்தாக திகழ்கின்ற, அந்த உயிருக்கு அச்சாணியாக திகழ்கின்ற அந்த இதயத்தை காக்கின்ற பெருமை பொதுவாக அன்னையருக்கு மட்டும்தான் உள்ளது என்பதை இந்த உலகம் நன்றாக அறியும். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டோடு இன்றைக்கு ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய நுண்ணறிவு திறனை மேம்படுத்துகின்ற ஒரு நிலையிலே நாம் இருந்து வந்தாலும் கூட, இதயபூர்வமாக நான் வாழ்த்துகிறேன் என்று சொல்லக்கூடிய அந்த வாழ்த்திற்கு தான் பிரேயர் என்று சொல்லக்கூடிய இறை வழிபாட்டிற்குரிய கூடிய அந்த நிலையினை நாம் அடைகின்றோம் என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டினை அந்த இறையுணர்வோடு ஒன்றிருக்கக்கூடிய அந்த மனப்பாங்கு, அந்த பாகுபாடு என்பது உள்ளத்திலிருந்து வருகிறது என்று சொன்னால், அந்த உள்ளத்தினை உயிராக காத்து வரக்கூடிய இதயம்தான். அந்த இதயத்தினை நாம் பேண வேண்டும், நாம் காண வேண்டும். நான் ஏறத்தாழ ஒரு ஆண்டிற்கு முன்னால் இதே திங்களில் என்று சொல்வதை விட ஜூன் திங்களிலே நான் இருதய அரு அறுவை சிகிச்சைக்காக சென்னையிலே ஒரு மிக உயர்ந்த மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டு மீண்டும் உங்களையெல்லாம் காணுகின்ற வாய்ப்பினை, அந்த இதயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையினை, ஒரு சிகிச்சையினை எனக்கு அந்த மருத்துவமனையிலே அளித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டிற்கு நான் வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது எனது அருமை மகள், மூத்த மகள் இளவரசி தான். அதைத் தொடர்ந்து என்னுடைய துணைவியார், அதைத் தொடர்ந்து எனது மூத்த மருமகன். இப்படியாக யார் என்னால் பாதுகாக்கக்கூடிய இதயத்தை என்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக என்னுடைய பாதுகாப்பை அவர்களுடைய பாதுகாப்பாக எடுத்து என்னை காத்த பெருமை என் குடும்பத்தை சார்ந்த என் மகளுக்கும் துணைவியாருக்கும் மருமகனுக்கும் உண்டு என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லி, பல்வேறு நிலைப்பாட்டினை மிக அற்புதமாக ஏறத்தாழ இருபது ஆண்டு காலத்திற்கு மேலாக தொழில்நுட்ப கழகத்திலே தன்னை பேராசிரியராக இணைத்து கொண்டு மக்கள் நலனிலே பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பினை பெற்றிருக்கின்ற பேராசிரியர் சங்கீதா அவர்களை நான் வாழ்த்தி பாராட்டி மகிழ்கின்றேன். அதே போன்று அவரோடு ஒரு உடற்பயிற்சி திறனை நீங்கள் எல்லாம் ஒரு நாள்தோறும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நல்ல உணர்வோடு திருமதி அல்லியார் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சிறந்த முறையிலே ஒரு நல்ல பயிற்சியை தந்திருக்கிறார்கள். அவர்களையும் நான் வாழ்த்தி பாராட்டி மகிழ்கின்றேன். அதே போன்று அந்த குழுவிலே இடம்பெற்றிருக்கின்ற மதிப்பிற்குரிய திருமதி மீனாட்சி அம்மையார் வந்திருக்கிறார்கள்.
அம்மையாரினுடைய பெயர்த்தி செல்வ குழந்தை மிகச்சிறந்த முறையிலே கண்ணை கட்டினாலும் கண்களுக்கு அப்பால் தெரியக்கூடிய பல கண்டங்களுக்கு அப்பால் வாழ்கின்ற, அது அமெரிக்க கண்டமாக இருந்தாலும் ஐரோப்பிய கண்டமாக இருந்தாலும் ஆப்பிரிக்க கண்டமாக இருந்தாலும் அங்கே என்ன நடக்கும் என்பதை கண் துல்லியமாக தெரிந்து தெளிந்து உங்களிடையே சொல்லக்கூடிய ஒரு உணர்வை பெற்றிருப்பதற்கு அடிப்படை இதயமும் மூளையும் தான். இந்த மூளையிலே இரண்டு இரண்டு பக்கமாக பிரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று வலதுபுறம், மற்றொன்று இடது இடதுபுறம். இந்த நான் இந்த இரண்டு வகையிலுமே நான்கு வகையான ஹார்மோன்கள் உங்களை செயலாக்கப்படுத்த செயலாக்கப்படுத்துகின்றன. அந்த செயலாக்கப்படுத்துகின்ற நிலையில்தான் நீங்கள் மகிழ்ச்சியை அதிகமான அளவிற்கு உள்ளுணர்வோடு எடுத்துக்கொள்வதற்காக உங்களுக்கு இதயத்தின் வலதுபுறம் சிறந்த முறையிலே பயனுடையதாக அமைகிறது என்பதை அம்மையார் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு எடுத்துரைத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்வாய்ப்பினை நாம் பெறுவதற்கு அவர்களுக்கு நன்றி கூறி என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஒரு மாபெரும் நிகழ்ச்சி தொடர்ந்து சிறந்த முறையிலே நடைபெறுவதற்கு சிறந்த முறையிலே நடைபெறுவதற்கு உள்ளன்போடு இதய உணர்வோடு என்னோடு இணைந்து செயலாற்றுகின்ற பெருமைக்குரிய என் அருமை சகோதரர் மதிப்பிற்குரிய லட்சுமணன் உடையார் அவர்களை நான் மனதார நன்றி உணர்வோடு பாராட்டி மகிழ்ந்து அவருக்கு ஒரு நினைவு பரிசினை உங்கள் முன்னால் தர நான் விரும்புகின்றேன். காரணம், ஏறத்தாழ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற ஒரு இயக்கம் தமிழகத்திலே தோன்றி ஆட்சி பொறுப்பிலையும் அமர்ந்து மக்கள் மத்தியிலே செல்வாக்கையும் பெற்று அந்த இயக்கத்திலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு பல ஆண்டுகளாக பணியாற்றி செயலாற்றி தனது தொழில் ரீதியாக சம்பாதித்த வருவாயெல்லாம் செலவழித்த பெருமை ஐயா உடையார் அவர்களுக்கு உண்டு. ஆனால் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக, கடந்த சில மாதங்களாக அவர் அந்த இயக்கத்திலிருந்து வெளிவந்து தாய்க்கழகமாம் திராவிட முன்னேற்றக் கழகத்தில், அதுவும் குறிப்பாக தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு என் அருமை அண்ணன் தளபதி அவர்களுடைய முன்னிலையிலே தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினார். அவருடைய விருப்பத்தை நிறை அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு மிகச்சிறந்த சிந்தனை உணர்வோடு கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக தொடர்ந்து அந்த பணியினை மேற்கொண்டு அவருடைய அந்த விருப்பம் நிறைவேற்றுகின்ற வகையிலே ஈடு செய்யப்பட்டு சென்ற பத்து தினங்களுக்கு முன்னால் வருகை புரிந்த நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவருடைய முன்னிலையிலே அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்திருக்கிறார். அவருக்கு இந்த பேரவையின் சார்பாக, எனது தனிப்பட்ட மொழி சார்பாக, ஏனென்றால் புரவலராக தொடர்ந்து இந்த பேரவையினை நடத்துவதற்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக திகழ்கின்றார். அவருக்கு ஒரு நினைவு பரிசினை உங்கள் முன்னால் நான் அளிக்க விரும்புகின்றேன்.
கிளம்புங்க, கீழே வாங்க.
சான்றோர் பெருமக்களே, தொடர்ந்து மாதந்தோறும் நடைபெறுகின்ற அறிவாளர் பேரவையினுடைய ஒவ்வொரு மாதாந்திர கூட்டத்திலும் சிறந்த முறையிலே நீங்கள் கலந்து கொண்டு பேராதரவினை நல்க வேண்டும் நல்க வேண்டும் என்று கேட்டு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய அருமை தலைவி கிரிஜா பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும், சிறப்போடு செயலாற்றி வருகின்ற அருமை சகோதரியார் அனிதா டேவிட் அவர்களுக்கும், நல்ல முறையிலே பணியாற்றி வருகின்ற பொருளாளர் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.